எனக்கு மிகவும் அன்பான நண்பு சகோதர சகோதரிகளே, உங்களை பார்ப்பதில் அதிகம் மகிழ்ச்சி அடைகிறேன். மாறாத கர்த்தர் இந்த நாள் முழுவதும் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவார். எங்களுக்கு ஜெபிக்கிற, எங்களை தாங்குகிற, இதை நீங்கள் ஷேர் செய்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது யோசுவா ஒன்றாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடே கூட இருக்கிறார். நீ போகிற எந்த இடமாக இருந்தாலும், எவ்வளவு நெருக்கமான இடமாக இருந்தாலும், சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை ஆஃபீஸ்க்கு போகணுன்னாலே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏண்டா வேலைக்கு போகிறோம் அப்படின்ற கஷ்டம். சிலருக்கு ஏண்டா வீட்டுக்கு வரோன்னு கஷ்டம். பல காரியங்கள், பல சூழ்நிலைகள் சரியில்லாத காரணத்தினால் எல்லாவற்றையும் இருதயத்தில் கசப்பாய் நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? நீ போகிற எல்லா இடத்திலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருப்பாராம். எந்த இடமாய் இருந்தாலும் அவர் உங்களோடு கூட இருப்பார். எவ்வளவு நெருக்கங்கள் நெருக்குகிற ஜனங்கள் உன்னை சுற்றி இருந்தாலும் அவர் உன்னோடு கூட இருப்பார். எவ்வளவு அவமானங்கள் உன்னை சூழ இறங்கி வந்தாலும் அவர் உங்களோடு கூட இருப்பார். போராடினது போதும், கஷ்டங்கள் போதும், துக்கங்கள் போதும், இனியும் நான் எவ்வளவு நாட்கள் இதை சமாளிக்க வேண்டும், இனி எவ்வளவு நாட்கள் நான் வாழ வேண்டும், இனி எவ்வளவு நாட்கள் நான் இப்படியே இந்த கஷ்டத்தோடு போக வேண்டும் என்று சொல்லி பல யோசனைகளை நீங்கள் யோசித்து கலங்கி கொண்டிருக்கலாம். பயப்படாதிருங்கள். இன்றைக்கு கர்த்தர் ஒரு மாறுதலையும் ஒரு தேறுதலையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் உங்களுக்கு நிச்சயம் கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். இனி நீங்கள் அனாதைகள் அல்ல, நீங்கள் கைவிடப்பட்ட ஜனம் அல்ல. ஐயா, நான் அனாதை போல போகிறேன், ரோட்டில் போயிட்டுருக்கிறேன் பிரதர், இந்த குறிப்பிட்ட இடத்துல வேலை செய்கிறேன் பிரதர், நான் அடித்து தூக்கி வீசுனா கூட எனக்கு கேட்க யாரும் இல்லை என்று சொல்லி எங்கேயோ ஒரு இடத்துல நீங்கள் கூக்குரலிட்டு கொண்டிருக்கலாம். நீ எந்த இடத்துல இருந்தாலும் இயேசு உங்கள் அருகே வந்து நின்று சொல்லுவார், பயப்படாதே மகனே மகளே, நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உனக்கு துணையாய் இருக்கட்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் இந்த ஆசீர்வாதங்களை நமக்கு தர வேண்டும். கர்த்தர் என்னோடு கூட இருக்க வேண்டுமே. ஆனால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. ரெண்டு நாளாகமம் பதினைந்து ரெண்டு சொல்லுகிறது, நீ கர்த்தரோடு இருந்தால் கர்த்தர் உன்னோடு இருப்பார். நீ கர்த்தரோடு இருந்தால் கர்த்தர் யாரோடு இருப்பாராம்? உன்னோடு கூட இருப்பார். நீ கண்ணீர் வடிக்கும் போது உன்னோடு கூட இருப்பார். நீ வேதம் வாசிக்காம, ஜெபம் பண்ணாம, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை கொடுக்காம, ஞாயிற்றுக்கிழமை கோயிலுக்கு போக வேண்டிய நேரத்தில் சினிமா தேட்டரில் போய் உட்காந்துக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை கர்த்தர் ஆராதிக்கிற நேரத்தில் சிலரெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்ச்சுக்கு போயிட்டு சினிமாவுக்கு போவாங்கன்னு சமீபத்தில் தான் கேள்விப்பட்டேன். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு கிடைக்குது பிரதர், அதனால வந்து சர்ச்சுக்கு போயிட்டு சிலர்லாம் வந்து சினிமாவுக்கு போகிறத கேள்வி ஆச்சரியமாக இருந்தது எனக்கு.
காரணம், எனக்கு நான் அப்படி இல்லாததுனால எனக்கு அது கஷ்டமாக தெரியுதா, இல்லை அவங்க பண்ணுறதெல்லாம் சரியா என்றது எனக்கு தெரியாது. ஆனால் நீ கர்த்தரோடே இருப்பாயே ஆனால், நீ கர்த்தருடைய வார்த்தையின்படி நடப்பாயே ஆனால், நிச்சயம் சொல்லுகிறேன், அவர் உன்னோடு கூட இருப்பார். உன் கண்ணீரை துடைப்பார், உன்னை வாழ வைப்பார், உன்னை மேன்மைப்படுத்துவார். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவருக்காய் உம்முடைய பாதத்தை நான் இறுக பிடித்து நான் ஜெபிக்கிறேன். நல்ல தெய்வம் நல்ல காரியங்களை செய்வீராக. மகிமையானவர் மகிமையான காரியங்களை செய்வீராக. உன்னதமான தேவன் உம்முடைய பலத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்பும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். போராடின போராட்டங்கள் போதும், வந்த கஷ்டங்கள் போதும், துக்கங்கள் போதும். இன்றைக்கு கர்த்தர் நீர் அற்புதத்தை செய்து மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் போகிற எல்லா இடத்திலும் நீர் கூட இருந்து நடத்தும், கனப்படுத்தும், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.